husband ஓட மாமா பொண்ணு கல்யாணத்துக்கு தான் போயிருந்தோம் ப்ரீவியஸ் வீக். ஸோ அதோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட் கிளிப்பிங்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த மேரேஜ் வந்து திருத்தணியில் நடந்துருந்துச்சு. மார்னிங் வந்து லெவன் ஓ கிளாக் நாங்கள் கிளம்பியிருந்தோம். பட் அந்த திருத்தணிக்கு ரீச் பண்ணுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஃப்ரம் வேலூர் டு திருத்தணி பார்த்திங்கன்னா த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே போகும்போது லன்ச் பார்த்திங்கன்னா வெறும் ரசம் சாதம் சாம்பார் சாதம் தான் இருந்துச்சு. ஏன்னா போன டைம் அப்படி. அப்புறமா கூட்டு, கோஸ் கூட்டு, கருணக்கிழங்கு பொரியல் இருந்துச்சு. சரி அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு ரிசப்ஷனுக்கு ரெடி ஆகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆயிருந்தேன். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட லெவன் இயர்ஸ் ஆச்சு. என்னோடய ஆஃபீஸில் வந்து நான் நல்லா பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு சொடக்ஸோ வவுச்சரில் கொடுத்த saree. So most remarkable saree இது. ஆர்எம்கேவியில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பிஃபோர் வந்து லெவன் இயர்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் மேரேஜ் ஃபங்க்ஷனில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்டு வந்து என்னென்னா வெஜ் பிரியாணி, சிப்ஸு, காலிஃப்ளவர் பக்கோடா எல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டோம். அவங்களோட மேரேஜ் ஃபங்க்ஷனோட ரிசப்ஷன் ஹால் வந்து இப்படி தான் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நான் அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் வைக்கல, எதுக்கு தேவையில்லாமல் அவங்க ஃபோட்டோஸ் வச்சுட்டு அது வேறு சில பேர் வந்து ப்ரைவசியை மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பாங்க இல்லையா, அதனால நான் வந்து வைக்கல. என் பையன் மட்டும் பார்த்திங்கன்னா சாப்பாடு எதுவும் சாப்பிடாம இந்த ஐஸ்கிரீமு ஒரு ரெண்டு மூணு சாப்பிட்டுட்டு அமக்கலம் பண்ணிகிட்ருந்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நடந்துருந்துச்சு. மார்னிங் வந்து மேரேஜ் நடந்துச்சு. ஸோ வந்து பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து நாங்கள் அரிசி தூவி ஆசீர்வாதம் பண்ணிகிட்ருந்தோம். அந்த ஐயர் வந்து சொல்லிகிட்ருக்காரு, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இந்த மாதிரி என்ன மாதிரி சிரிச்சிட்டே இருக்கணுமா, அந்த மாதிரி ஒரு கமெண்ட் வேறு கொடுக்குறாரு அவர். என்ன பண்ணுறது, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுன்ற தலையில் எழுதியிருக்குல்ல அப்படின்னு இருந்தார். சும்மா எல்லோரும் செம்மையாக கலாய்ச்சிட்டு இருந்தார் ஐயர். ரொம்ப வந்து அந்த ஐயர் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக இருந்தார். அந்த மாதிரி ஒரு ஐயர் நான் பார்த்ததே. எல்லோரும் மந்திரம் கிந்திரம் அப்படி சொல்லிகிட்ருப்பாங்க. பட் இந்த ஐயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தது. இங்கே பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டு வந்து ஆஃப்டர் லெவன் இயர்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டோம். ஸோ அவங்க தான் வந்து இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்திருந்தாங்க, என் பையனை என்னையெல்லாம். இந்த ஃபோட்டோ இந்த சாரீ பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பிஃபோர் லெவன் இயர்ஸ் எடுத்துருச்சு. இப்போது ஸ்லிம் ஆனதுனால எல்லா ப்ளவுஸஸும் கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. ஆக்சுவலி என் பையன் பிறந்தப்போ எயிட்டி டூ கேஜி இருந்தேன். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிச்சு. நான் டயட்டுக்கிட்ட எதுவுமே ஃபாலோ பண்ணல. இதுதான் என்னோடய ஷார்ட் ஸ்டோரி. பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.